காலித் பின் வலிது உலகத்தோடைய ஒரு கிரேட்டஸ்ட் அண்ட் சிறந்த ஜெனரல்னு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. Napoleon, Alexander the Great, Julius Caesar இவங்கெல்லாம் அவங்களுடைய வாழ்நாளில் ஏதாவது ஒரு போரை கண்டிப்பா தோத்துருக்காங்க. ஆனா காலித் பின் வலித் உலகத்துடைய ஒரு ஜெனரல் ஒரு நாளும் ஒரு போர்லயும் அவர் தோத்ததில்லை. இந்த விஷயங்கள் முஸ்லிம்கள் மட்டும் இல்ல, உலகத்துல எல்லாருக்கும் தெரியும் காலித் பின் வலித் தன்னுடைய வாழ்நாள்ல ஒரு போரும் தோத்ததில்லைன்னு. இந்த உலகமே அது ஒத்துக்குது. காலித் பின் வலித் இன்று கூட அவருடைய போர் திறமை, காலித் பின் வலிதுடைய போர் திறமைகளும் போர் பிளான்களும் இன்ன வரைக்கும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியிலலாம் இதை பத்தி பாடமா நடத்துறாங்க. அப்படி என்ன காலித் பின் வலிதுடைய போர் திறமைகளை பத்தி 1400 வருஷங்களுக்கு பிறகும் அந்த தந்திரங்களை பத்தி மக்கள் படிக்கிறாங்க, மொத்த உலகமா அவரை பத்தி நினைக்கிறாங்க. Let's find out. முஸ்லிம்களுடைய கலிஃபாவா அபுபக்கர் ரலியல்லாஹு ஆட்சியில Khalid bin Walid great Persian empire மீது ஒரு போர் தொடுத்துட்டாரு. அதுவும் 18,000 முஸ்லிம்களோடு 40,000 பர்ஷியன் படை வீரர்களை தோற்கடிச்சாரு. இந்த போருக்கு பிறகு முஸ்லிம்கள் முதல் தடவை அரபு கண்ட்ரியிலிருந்து வெளியில சென்று ஒரு குளோபல் பவர் ஆவதற்கு வெளியே போனாங்க. அரபுகளுடைய முதலான ஒரு இம்பார்ட்டன்டான இடம் குவைத்தை தன்னுடைய வசப்படுத்தினாங்க. இது ஈரானுடைய ராஜாக்கு தெரிஞ்சிச்சு. உடனே தன்னுடைய போரை ஈஸியா அவர் காலித் பின் வலித் ஜெயிச்சிட்டாருன்னு கொண்டு வந்துட்டாங்க. முஸ்லிம்கள் அரபு கண்ட்ரியான முக்கியமான இடமான குவைத்தை தன் வசமா பண்ணி வெற்றிய ராஜாவுக்கு தெரிஞ்ச உடனே முஸ்லிம்கள் அவர்களுடைய போர் படைகளை எளிதா ஜெயிச்சிட்டாங்கன்னு அவர் என்ன பண்ணாருன்னா, புதிதாக ஒரு 40,000 படை வீரர்களை காலித் பின் வலிதுக்கு எதிராக அனுப்புனாரு. ஆனா காலித் பின் வலிது குவைத்தை வெற்றியை கொண்ட பிறகு அவருடைய ஸ்பைஸ் ஜாசூஸ்களை எல்லா இடத்துலையும் அனுப்புனாரு. அந்த உளவுத்துறை ஒவ்வொரு மெசேஜும் அவருக்கு வரக்கூடிய ஆபத்து முன்னாடியே சொல்ற அளவுக்கு அவர் ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. இந்த ஸ்பைஸுங்க எல்லா இடத்துலையும் பரவி போனாங்க. அவங்க ரொம்ப தொலைவில் இருந்து பார்த்துட்டாங்க, பர்ஷியன் எம்பையருடைய 40,000 படை வீரர்கள் காலித் பின் வலிதை நோக்கி வராங்கன்னு. இதை அறிஞ்ச காலித் பின் வலிது தன்னுடைய 17,000 படை வீரர்களோட உபல்லா என்ற ஊருக்கு வந்தாங்க. குவைத்திலிருந்து கொஞ்சம் தூரமான ஊர், அதுதான் இன்னைக்கு ஈராக்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் முஸ்லிம்களுடைய 17,000 படை வீரர்களும், ஒரு பக்கம் பர்ஷியன் எம்பையருடைய 40,000 படை வீரர்கள். பர்ஷியன் ஜெனரல் முன்னாடி வந்தாரு, சேலஞ்ச் விட்டாரு. ஆனா முஸ்லிம் வீரர்கள் இருந்து ஒரு சாதாரண படை வீரன் அவரை போய் தோக்கடிச்சிட்டான். அகைன் இன்னொரு தடவை பர்ஷியனுடைய ஜெனரல் போருக்கு முன்னாடியே இறந்துட்டாரு. இதற்கு பிறகு ரெண்டு படை வீரர்களும் மோதிக்கிட்டாங்க. மிகவும் பலமான ஒரு போர் நடந்துச்சு அப்போ. ஆனா பர்ஷியன் படை வீரர்கள் ரொம்ப அதிகமா இருந்ததுனால இதனால ஏகப்பட்ட முஸ்லிம்கள் ஷஹீதாகப்பட்டாங்க. முஸ்லீம் படைகளை மெல்ல மெல்லமா வாபஸ் வாங்க சொன்னாங்க. இப்படி தெரிஞ்சது முஸ்லிம்கள் போரை விட்டு ஓடுற மாதிரி, புறமுதுகு காட்டு ஓடுற மாதிரி தெரிஞ்சது. பார்த்த பர்ஷியன் வீரர்கள் வெற்றியின் சந்தோஷத்துல மிக வேகமாக முஸ்லிம்களை தாக்குறதுக்கு பின்னாடியே ஓடுனாங்க. பர்ஷியன் படை வீரர்கள் இந்த அளவுக்கு வேகமா வந்தாங்கன்னா அவங்களுடைய படை வீரர்கள்ல ரெண்டு லைன் ஒரு லைன் வேகமாக முன்னாடி போயிருச்சு. முஸ்லிம்கள் ஒரு நேர்கோட்டில் ஒரு வழியா நேரா போயிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பக்கமா ஒரு ஒரு சைடா பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டு இருந்தாங்க. பர்ஷியன் படை வீரர்கள் முஸ்லிம்களை பின்தொடர்ந்தே வந்துகிட்டே இருந்தாங்க. பின்னாடி வந்த படையும் முன்னாடி போன படையும் ஒவ்வொன்றும் தூர தூரமாயிருச்சு. இதனால அவங்களுடைய ஒவ்வொரு ஆர்மியும் ஒவ்வொரு சைட்லும் சின்ன சின்ன குரூப்பா பிரிக்கப்பட்டுச்சு.
பர்ஷியனுடைய படைகள்ல ரெண்டு ஒரு பெரிய கேங்ஸ் மாதிரி ஆயிட்டாங்க. இந்த நேரத்தை தான் காலித் பின் வலித் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. உடனே காலித் பின் வலித் தன்னுடைய குதிரை படையை கொண்டு அந்த ரெண்டு பெரிய கேப்ல இருந்து வெளியே போனாங்க. பர்ஷியன் படை வீரர்கள் அப்படியே ரவுண்ட் அவுட் பண்ணாங்க. மெல்ல மெல்லமா அவங்கள நசுக்க ஆரம்பிச்சாங்க. பின்னாடியும் இதே மாதிரி தான் பின்னாடி இருக்கிற படை வீரர்களையும் நசுக்குனாங்க. பர்ஷியன் படையோடைய பின்னாடி லைன் வந்து இந்த படையை தோத்துட்டோன்னு பின்னாடி லைன்ல இருந்தவங்க ஓட ஆரம்பிச்சாங்க. ஆனா காலித் பின் அவங்கள விடல, பின்னாடியே ஓடி சென்று அவங்களெல்லாம் நசுக்கி கொன்னுட்டாரு. இந்த மாதிரி தான் பர்ஷியன் எம்பையருடைய 40,000 படை வீரர்களை காலித் பின் வலித் ஜெயிச்சிட்டாரு. இந்த படை குவைத்துக்கு அப்புறமா ஈராக்ல இருக்கிற பெரிய இடத்துல ஜெயிக்கப்பட்டுச்சு. இப்போது முஸ்லிம்கள் குவைத்தை வெற்றி கொண்ட பிறகு ஈரான்ல பெரிய நகரமான ஈராக்கை என்ட்ராயிட்டாங்க. இங்க இருந்து முன்னாடி போறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஈராக்கும் மதினாவும் ஒவ்வொன்றும் பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரமா இருந்துச்சு. இதனால ஈராக்கும் மதினாக்கும் கம்யூனிகேட் பண்றது ரொம்ப சிரமமா இருந்துச்சு இங்க இருந்து வெளியே போறதுல இருந்து. அதனால காலித் பின் வலித குவைத்தை ஒரு பெரிய ஒரு ஹெட் குவார்டரா மாத்தினாரு. இந்த இடத்துல பர்ஷியனும் அரபுகளும் ஏகப்பட்ட நபர்களா இருந்தாங்க. அவங்களுடைய எண்ணம் என்ன இருந்துச்சுன்னா, முஸ்லிம்கள் வெற்றி கொண்ட பிறகு அவங்க மீது அநியாயம் செய்வாங்கன்னு நினைச்சாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த மன்னர்கள் அந்த மாதிரி தான் அந்த மக்களை வெற்றி கொண்ட பிறகு அநியாயம் பண்ணி அவங்கள கொல்லுவாங்க, ரேப் பண்ணுவாங்க, அவங்களுடைய உடைமைகளை திருடுவாங்க, கொள்ளையடிப்பாங்க. காலித் பின் வலித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சியில அந்த மாதிரி விஷயங்களை செய்யல. அங்க ஒரு நீதியை நிலைநாட்டினாரு. அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு அங்கங்க கோர்ட் ரெடி பண்ணி அவங்கவுங்களுடைய நீதி வாங்கினாரு. அவங்கவுங்களுடைய உடைமைகளை அவங்கவுங்களுக்கு வழங்கினாரு. யாரிடமும் எந்த பலவந்தமாக எந்த பொருளும் புடுங்கப்படவில்லை. இடத்துல வேகமாக ஏகப்பட்ட நீதிமன்றங்கள் ஏற்பட்டது. இந்த கோர்ட்ல ஜட்ஜஸா பெரிய பெரிய சஹாபாக்களை நியமிச்சாங்க. இதனால அந்த இடத்துல பயங்கர வேகமாக அந்த இடத்துல நீதி அனைவருக்கும் பங்கிடப்பட்டுச்சு, நீதி நிலைநிறுத்தப்பட்டுச்சு, எல்லாருடைய உரிமைகளும் கிடைக்கப்பட்டுச்சு. அதற்கு பிறகு காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய கண் பார்வை பிஸ்னஸ் அண்ட் மார்க்கெட் பற்றி வந்தது. எல்லாருக்கும் என்ன சொன்னார்னா, இதே மாதிரி இதுக்கு முன்னாடி எப்படி பிஸ்னஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த பிஸ்னஸை இன்னும் வேகப்படுத்துங்க. இதுக்கு பிறகு இங்கே ஒரு நாளும் வட்டி அனுமதிக்கப்படாது, வட்டி சம்பந்தமான வியாபாரங்களும் தடை செய்யப்படுதுன்னு சொன்னாங்க. போர்கள் வெறும் கத்திங்களால ஜெயிக்கப்படுறதில்லை, பொருளாதாரத்தாலையும் ஜெயிக்கப்படுகிறது. இதுக்காக தான் காலித் பின் வலீத் தன்னுடைய படை வீரர்களுக்கும் பொருளாதாரத்தையும் டெவலப் பண்றதுக்காகவும் அங்க இருந்த இலாக்கால இருந்த நான் முஸ்லிம்களுக்கு ஜெஸ்யா டாக்ஸ் வழங்கினாரு. ஒன்றும் புதிய டாக்ஸ் கிடையாது, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் அந்த டாக்ஸ் போட்டிருந்தாங்க. பெர்ஷியன் அம்பேரும் இந்த மாதிரி டாக்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க அதுக்கு முன்னாடியும். ஆனா காலித் பின் வழங்கிய அந்த ஜெஸ்யா டாக்ஸ் இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுடைய குறைந்த அளவு டாக்ஸா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஈரான் கண்ட்ரி அந்த டாக்ஸ் வாங்கி இருந்துச்சு. இங்க இருந்த மக்கள் எல்லாம் பார்த்தவங்க பெர்ஷியன் அம்பேரோட முஸ்லீம்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்களே, குறைந்த அளவு டேக்ஸ் வாங்குறாங்களே, அவங்க இதனால கவரப்பட்டாங்க. இந்த மக்கள் எல்லாம் இந்த முஸ்லீமுடைய கண்ட்ரியுடைய நீதியையும் நேர்மையும் பார்த்து ஏகப்பட்ட பேர்கள் முஸ்லீமாக மாறினாங்க. பர்ஷியன்ல இருந்தவங்களும் அந்த குவைத்தில் இருந்த மக்களும் ஈராக்கில் இருந்த மக்களும். மாதிரி காலித் பின் வலீதுடைய போர் படையில எல்லா மக்களும் சேர ஆரம்பிச்சாங்க. ஏன்னா காலித் பின் வலீதை ரொம்ப விரும்பினாங்க மக்கள் அனைவரும். இதனால முஸ்லிம்களுடைய படை பெரும் பகுதியாக வளர்ந்துருச்சு. அதுவும் ஜெசியா டாக்ஸ் எல்லாமே ஜக்காத்தும் சேர்ந்து முஸ்லிம்களுடைய படைகளில் ஏகப்பட்ட பொருளாதாரம் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன நினைச்சிருந்தாங்கன்னா காலித் பின் வலீத் வரையும் படையில தான் ஜெயிப்பாங்கன்னு. இப்போ இந்த பொருளாதாரத்தையும் டெவலப் பண்ணாங்க. ஆனா காலித் பின் வலீத் அந்த இடத்துல இருக்கிற நீதியையும் பொருளாதாரத்தையும் பெரும் அளவு டெவலப் பண்ணாங்க. முஸ்லிம்கள் குவைத்தோட ஈரானுடைய சவுத்தும் நார்த்தையும் ரெண்டு பக்கமும் பிடிச்சிட்டாங்க. இதனால பர்ஷியன் எம்பையருடைய ஏகப்பட்ட வீக்னஸா தெரிஞ்சிச்சு. இந்த தகவல் பர்ஷியன் எம்பையருக்கு தெரிவிக்கப்பட்டுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த படை வீரர்களும் அவங்க முன்னாடி அநியாயமா தோத்துட்டாங்கன்னு. அதற்கு பிறகு பர்ஷியன் எம்பையர் நார்த் ஈஸ்ட்ல இருந்து ஏகப்பட்ட போர் படை வீரர்களை அனுப்புனாங்க காலித் பின் வலீதுக்கு முன்னாடி. ராஜா என்ற ஊர்ல முஸ்லிம்களை கொல்லணும்னு நினைச்சாங்க. ரெண்டு படை போர் வீரர்களும் ரெண்டு பக்கமா இருந்து வெளியில வந்தாங்க. பர்ஷியன் எம்பையருடைய ராஜா எல்லா பக்கத்துல இருந்து படை வீரர்களை திரட்டிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய வெஸ்டர்ன் பார்டர்ல இருந்து படை வீரர்களை திரட்டிட்டு இருந்தாங்க. படை வீரர்கள் யாருன்னா ரோமன் படை வீரர்களோட போர் போட்டு பண்ணிக்கிட்டு இருந்த பர்ஷியன் கிங்குக்கு இது வேற பிரச்சனையா இருந்துச்சு. எங்க நம்மளுடைய படைகள் கம்மியாகும் போது ரோமர்கள் வந்து பர்ஷியனை தாக்கிடுவாங்களோன்னு பயந்துட்டு இருந்தாரு. ரோமர் எம்பையர்கள் ஒரு நாளும் அவங்கள தாக்கல. கொஞ்ச நாள்ல முஸ்லிம்கள் அந்த ரோமர் எம்பையரை கப்சா பண்ணிட்டாங்க, என்னை பிடிச்சிட்டாங்க. காலித் பின் வலீத் எந்தெந்த இடத்தை ஜெயிச்சாரோ அங்க இருக்கிற முஸ்லிம்கள் ஆயிட்டாங்க. எல்லா மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுட்டாங்க. முஸ்லிம்கள் எல்லாரும் ஒரு பெரிய உளவுத்துறை மாதிரி ஒன்று மாறிட்டாங்க காலித் பின் வலீதுக்காக. இதனால முஸ்லிம்களுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அதிகமாக வளர ஆரம்பிச்சது. இந்த இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி என்ன இருந்துச்சுன்னா அங்க இருக்கிற பர்ஷியனுடைய அனைத்து மக்களுடைய எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிச்சு. அதுவும் இல்லாம அரபுகளோட அவங்களுடைய டெக்னிக்கலும் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. காலித் பின் வலீதுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுட்டு ரெண்டு பெரிய படைகள் அவரை பின்னாடி தொடர்ந்து பின்னாடி வந்துகிட்டே இருக்குன்னு காலித் பின் வலீதுக்கு இது தெரிஞ்சிச்சு. இந்த ரெண்டு படை வீரர்களும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையா மாறிடும். இந்த படைகளை நிப்பாட்டுறதுக்கு முஸ்லிம்கள் ஒரு பிளான் பண்ணாங்க. படைகள் எந்த வழியா வராங்கன்னு பார்த்துட்டு இருந்தாங்க முஸ்லிம்கள். அந்த போர் படை வர வழி வந்து ரொம்ப பசுமையாகவும் வெறும் மலைகளாகவும் இருந்துச்சு. அவங்க வந்து பாலைவன பகுதியில வரல, அவங்க வந்து பசுமையான இருக்கிற இடத்துல வந்துட்டு இருந்தாங்க. முஸ்லிம்கள் படைகள் இது யோசிச்சாங்க, நம்ம பாலைவனம் வழியாக போனோம்னா உடனே சீக்கிரமா போயிடலாம், அவங்க முன்னாடி போய் அவங்கள அட்டாக் பண்ணலாம்னு நினைச்சாங்க. காலித் பின் வலீத் அந்த பாலைவன வழியில ஃபுல் ஸ்பீடா அந்த வழியா போனாங்க, அந்த வர மற்றொரு படையை தாக்குறதுக்காக. முதல் படை வர்றதுக்கு முன்னாடி காலித் பின் வலீத் வாலாஜா என்ற இடத்துக்கு முதல்ல போயிட்டாங்க. முஸ்லிம்களுடைய படையும் பர்ஷியனுடைய படையும் முன்னாடி முன்னாடி வந்துட்டாங்க. ஆனா பர்ஷியன் படை வீரர் பார்த்தார் ஜெனரல், அவங்களுக்கு அறிவிக்கப்பட்டது ஏகப்பட்ட படை வீரர்கள் காலித் பின் வலீதிலிருந்து வருவாங்கன்னு பார்த்தாங்க. ஆனால் அங்கே காலித் பின் வலீதோடைய படை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து நடைப்பயண போர் வீரர்கள், குதிரை வீரர்கள் மிகவும் கம்மியாக இருந்தாங்க. இதனால ஜெயிக்கிறதுக்கு பர்ஷியனுக்கு ரொம்ப சான்ஸ் இருந்துச்சு. பர்ஷியன்லேருந்து ஒரு படை வீரர் வந்தார். அந்த அவர் எப்படிப்பட்டவர்னா இருந்தார்னா அவர் 1000 ஆம்பளைக்கு சமமாக இருந்தார். பேரை 1000 ஆம்பளைன்னு பேர் இருந்துச்சு. காலித் பின் வலீதும் அவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சண்டை பண்ணாங்க. கொஞ்ச நேரத்திலேயே காலித் பின் வலீத் அவரை கொன்னுட்டாரு. அவர் காலித் பின் வலீத் ஜெயிச்சுட்டாரு. படைகளும் ஒன்னோடு ஒன்று மோதிக்கிச்சு. பெர்ஷியனுடைய படைகள் ரொம்ப வெயிட் பண்ணாங்க. ஏன்னா நேரத்தை வீணடிச்சாங்க. ஏன்னா பின்னாடி இருக்கிற படை பின்னாடி வந்து சேர்ந்துரும்னு நினைச்சாங்க. முஸ்லீம்களுடைய எண்ணம் எது இருந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரத்துக்கு முன்னாடி இவங்களை எல்லாரும் கதையை முடிச்சிடணும்னு நினைச்சாங்க. முஸ்லீம்கள் படைகள் கம்மியாக இருந்தாலும் காலித் பின் வலீத் என்ன பண்ணார்னா அவங்கள தாக்குங்கன்னு சொன்னாரு. உடனே அந்த படைகள் வந்து ரெண்டு பேரும் சண்டையிட்டுச்சு. திரும்பவும் முஸ்லிம்களும் பர்ஷியனும் பயங்கரமாக மோதிக்கிட்டாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். ரொம்ப நேரம் போயும் யார் ஜெயிக்கிறாங்கன்னு தெரியாத ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. உடனே பர்ஷியன் பேர் என்ன பண்ணாருன்னா தன்னுடைய போர் படை வீரர்களை மாத்தி மாத்தி சண்டை போட வச்சாரு. லைன்களை மாத்தினாரு. அதனால ஃப்ரெஷ்ஷா இருக்கிறவங்க முன்னாடியும் டயர்டானவங்க பின்னாடியும் மாத்திக்கிட்டாங்க. இவங்களிடம் திரும்ப சண்டை போறதுக்கு முஸ்லீம் கிட்ட எந்த ஒரு பலம் இல்லை. அதனால முஸ்லிம்கள் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு ஆளா ஷஹீதாக்கப்பட்டாங்க. பிறகு காலித் பின் வலீத் இதெல்லாம் கண்டு உடனே நீங்க எல்லாம் பின்வாங்குங்கன்னு சொன்னாரு. இதனால முஸ்லிம்கள் கொஞ்சம் கொஞ்சமா பின் படை வாங்கினாங்க. இந்த படை இவ்வளவு பின்னாடி போச்சு, பின்னாடி இருக்கிற கடைசி மலை கிட்ட வரைக்கும் போயிட்டாங்க. அதுக்கும் பின்னாடி போறது வழியே கிடையாது. அதோட மலையோட எண்டா இருந்துச்சு. ஈரானுடைய முழு படையும் முஸ்லீம்கள் மீது தாக்குனாங்க. ஆனா நீங்க நல்லா கவர்ந்து கூர்ந்து பாருங்க, முஸ்லீம்கள் இப்போ முதல்ல மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் லைன்ல போல, ஒன்லி முஸ்லீம்களுடைய ஒரு சென்டர் மட்டும்தான் பின்னாடி போகுது. ஆனா முஸ்லீம்களுடைய லெஃப்ட் ரைட்டு ரெண்டும் ஸ்ட்ராங்கா பின் வாங்கிட்டு இருந்தாங்க. மெல்லமா இந்த போர் வந்து ஒரு ரவுண்டு சர்க்கிள் மாதிரி மாறுது. இது பர்ஷியன் மக்களுக்கு, போர் மக்களுக்கு தெரியாம இருந்துச்சு. அப்படி அவங்க நினைச்ச மாதிரி அந்த சர்க்கிள் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடி பர்ஷியனுடைய அனைத்து படைகளும் அந்த சர்க்கிள்ல வந்து உள்ள வந்துட்டாங்க. காலித் பின் வலித் பின்னாடி இருந்த குதிரைப்படையை 4000 படை வீரர்கள் அவர்களுக்கு உள்ள கொண்டு வந்தாரு. பின்னாடி தாக்கப்பட்ட அந்த பர்ஷியன் வீரர்கள் வேகமாக தாக்கப்பட்டாங்க காலித் பின் வலீதுடைய குதிரைப்படையால. ஆனா காலித் பின் வலீதுக்கு முன்னாடி இருந்தவங்க சொல்லியிருந்தாங்க பர்ஷியனுடைய படை வீரர்களுக்கு, காலித் பின் வலீதோடைய படை ரொம்ப கம்மியா இருக்கு, நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம்னு அவங்க வந்தாங்க. ஆனா அவங்களால எந்த ஜெயிப்பும் ஜெயிக்க முடியல. முஸ்லிம்கள் ஒருபோதும் அவங்க கம்மியா இருந்ததில்லை, அதிகமான படை வீரர்கள் தான் இருந்தாங்க. ஒரு காலித் பின் வலீத் பர்ஷியன் போர் படை வீரர்களுக்கு பின்னாடி நிப்பாட்டியிருந்தார். இது பர்ஷியன் படை வீரர்களுக்கு தெரியல. அவங்க ரவுண்டு சர்க்கிள்ல மாட்டிக்கிட்டாங்க. எல்லாரையும் ஒரேடியா கதையை முடிச்சாரு காலித் பின் வலீத். இதெல்லாம் காலித் பின் வலீதுடைய தந்திரங்களாகும். அவர் அழகான போர் யுக்திகளை பயன்படுத்தி அந்த போரை எளிதா ஜெயிச்சாரு. இந்த மாதிரி காலித் பின் வலீத் ஒரு வாட்டி இல்ல, இந்த மாதிரி ஏகப்பட்ட வாட்டி இந்த மாதிரி காலித் பின் வலீத் செஞ்சாரு இந்த மாதிரி போர் தந்திரங்களை. தான் காலித் பின் வலீத் உஹது போர்லயும் இதே மாதிரி தான் செஞ்சாரு. இந்த மாதிரி தான் முஸ்லிம்களை அவர் முதல்ல தோக்கடிச்சாரு உஹது போர்ல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த உஹது மலையிலிருந்து ஒரு காலம் நீங்க யாரும் இறங்கக்கூடாதுன்னு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க வெற்றி அடைஞ்சிட்டோம்னு சொல்லி அந்த மலையிலிருந்து எல்லாரும் இறங்கி கீழே வந்தாங்க. இந்த மாதிரி தான் காலித் பின் வலீத் பின்னாடி இருந்த குதிரை படையை எடுத்துட்டு வந்துட்டு அந்த முஸ்லிம்கள் எல்லாம் கொன்னாங்க. படையை வெற்றியின் பக்கமா மாத்தினாங்க. அதே தந்திரத்தை தான் அவர் பர்ஷியன்களோடையும் பர்ஷியன் படை வீரர்களுக்கு முன்னாடியும் செஞ்சாரு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஈரானுக்கு பிறகு ரோமர்களையும் நீங்க தாக்குங்கன்னு சொல்லி ஒரு ஆர்டர் வந்துச்சு. வேகமா வந்தா ரெண்டு பாரசீகமும் அந்த ரோமர்களும் தோத்து பல நூறு வருஷங்களாக எதிரிகளாக இருந்த ரோமர்களும் பர்ஷியன்களும் ஒன்று சேர்ந்து முஸ்லிம்களுக்கு முன்னாடி ஒன்று சேர்ந்து தாக்கணும்னு நினைச்சு பிளான் பண்ணாங்க. ரெண்டு எம்பையர்களும் ஒன்று சேர்ந்தாங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.